ஓம் கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசனம் ஸ்ரீ சேஷாத்ரி குருமந்தே பிரம்மேபூதம் தபோநிதிம். முருக பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம். என்னுடைய தந்தையார் திரைக்கவி திலகம் ஆ மருதகாசி அவர்கள் வந்து ஒரு பெரிய முருக பக்தர். நீங்கள்லாம் அவர் பாடல் நிறைய கேட்டிருப்பீங்க. மணப்பாறை மாடு கட்டி வாராய் நீ வாராய், முல்லை மலர் மேலே வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே, மனுஷன மனுஷன் சாப்பிட்றாண்டா தம்பி பயலே அப்படின்னு பல பாடல்கள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. விவசாயி கடவுளின் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளின்னு. அவங்களுக்கு வந்து என்னுடைய தந்தையாருக்கு வந்து முருகன்னா அவ்வளோ உயிர். அவர் முருகனை பற்றி அவ்வளோ பாடல்கள் தனிப்பாடல்கள் எழுதியிருக்காங்க. நீங்கள்லாம் கேள்வி கேட்டிருப்பீங்க. துணைவன் படத்தில் மருதமலை முருகனை பற்றி எழுதியிருப்பாங்க. மருதமலையானே நாங்கள் வணங்கும் பெருமானேன்னு அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த முருக பக்தர் எங்கள் அப்பா. இன்றைக்கி அப்பா எங்கள் அப்பா உயிரோடு இருந்தாங்கன்னா நிச்சயமாக தோரணமலை முருகனையும் வந்து பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்க கேள்விப்பட்டிருப்பாங்க, வந்து அவங்களுக்கு தரிசிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் உலகம் பூரா இருக்கிற எல்லா முருகனடியார்களும் முருக பக்தர்களும் ஒரு தடவை முருகனுடைய திருத்தலமான ஒரு உன்னத திருத்தலமான தோரணமலை முருகனை வந்து சன் பார்த்து தரிசனம் செஞ்சு எல்லா அருளையும் பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். தோரணமலை முருகனை பற்றி நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் எடிட்டர் ஃபில்ம் எடிட்டர் ரமேஷ் அவர்கள் மூலியமாக கேள்விப்பட்டேன். அப்போது இப்போ இருக்கிற பரம்பரை அறங்காவலர் சண்பகராமன் ஐயா வந்து அவர்கிட்ட சில வேலைகள்லாம் செய்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ அவர் தான் ரமேஷ் எனக்கு அறிமுகப்படுத்தி விட்டார் சண்பகராமன் சாரை. அப்போ இருந்து எனக்கு பழக்கம். அப்போ தோரணமலையை பற்றி எனக்கு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு முருக பக்தன். நான் பழனி பாத யாத்திரை போய் போயிட்டுருக்கிறேன். ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே நான் பழனி பாத யாத்திரை போயிட்டுருக்கேன், பள்ளத்தூர்லேருந்து பழனி வரைக்கும். இது எனக்கு முருகனுடைய பேரில் அளவு கடந்த ஈடுபாடு உண்டு சின்ன வயசுலேருந்து. அப்போ தோரணமலை முருகனை பற்றி செண்பகராமன் ஐயா அவர் சொல்கிறார் என்கிட்ட. அப்போ ரமேஷ் அவரும் சொன்னார், என் நண்பர் ரமேஷும் சொன்னார். அப்போ அதை பற்றி கேள்விப்படுறப்ப இந்த மாதிரி தோரணமலை முருகன் வந்து அகத்தியர் வழிபட்ட தலம் அது அப்படின்னு சொன்னார். அப்போ தேரையர் வந்து ஜீவசமாதியான இடம், தேரையர் சித்தர் அப்படின்ட்டு. அப்போ அந்த ஃபோட்டோவை காட்டினாங்க எனக்கு. முருகனுடைய ஃபோட்டோ பார்க்குறப்ப எனக்கு என் கண்ணில் தெரிஞ்சது தேரையர் உட்காந்துருக்கிற மாதிரியே தெரிஞ்சது என் கண்ணுக்கு. அப்போ உடனே சண்பகராம் சார்கிட்ட சொன்னேன், சார் நான் பூஜையில் உங்கள் அன்றைக்கி கொடுத்த ஃபோட்டோ வச்சேன், அதை பார்க்குறப்ப எனக்கு தேரையரை பார்க்குற மாதிரியே இருந்தது, அவர் தான் முருகனுடைய வடிவாக அங்கே உட்காந்துட்ருக்கிறாரு அப்படின்னு என்னுடைய மனசில் பட்டதை சொன்னேன். அப்போ இந்த அளவுக்கு வளர்ச்சி பெறலை தோரணமலை முருகன் வந்து இந்த அளவுக்கு அந்த கோயிலுடைய வளர்ச்சி இல்லை. அப்போ அடிக்கடி வந்து என்னை சந்திப்பார் சண்பகராம் சார். அப்போ ஏதாவது என்ன எனக்கு தோணுன என் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டின சில விஷயங்களை அவருக்கு சொல்லுவேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அதெல்லாம் நான் அவர்கிட்ட பகிர்ந்துக்குவேன். இந்த மாதிரி என்ன டெவலப்மெண்ட், வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு எனக்கு. ஒரு தனி மனிதனாக அவருக்கு பின்னாடி ஊரில் ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் யார் யாரை பார்க்கணும், எங்கெங்கே போகணும்னு சொல்லிட்டு ஒரு அது எறும்பு மாதிரி அவர் அவர் அப்படி ஒரு சுறுசுறுப்புக்கு அவர்கிட்ட நான் பார்த்து வியந்து போயிருக்கேன். அவரை எல்லா இடத்துக்கும் போய் எல்லார்ட்டையும் மீட் பண்ணி ஒரு பத்திரிகை உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறதா இருக்கட்டும், எல்லா இடத்துக்கும் தெரியப்படுத்தி இன்றைக்கி வந்து தோரணமலை முருகன்னா தெரியாத ஆளே இல்லை. உலகம் பூரா தெரிஞ்சிருக்க தோரணமலை முருகனை பற்றி. ஸோ அப்பேற்பட்ட முருகன், முருகப்பெருமானை வந்து வணங்கினா வாழ்க்கையில் எது வேணாலும் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள், என்ன விஷயங்கள் நீ வேண்டி வந்தாலும் கிடைக்கும். அதுவும் தோரணமலை மிகச்சிறப்பு வாய்ந்த மலை. இவ்வளவு நான் அதை படித்து தெரிஞ்சிருக்கேனே தவிர நான் இது வரைக்கும் இன்னும் தோரணமலைக்கு வந்ததில்லை. செண்பகராமன் சார் வந்து என்னை அடிக்கடி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார், நீங்களும் குருஜிலாம் வாங்க, ஒரு தடவை வந்துட்டு போங்க அப்படின்ட்டு. இது வரைக்கும் என்னமோ எனக்கு அந்த வாய்ப்பு அமையலை. ஆனால் வெகு சீக்கிரம் தோரணமலை வரலான்னு ஒரு முடிவில் தான் இருக்கேன். இந்த தோரணமலை முருகன் வந்து அவருடைய அருள், அதாவது முருகன் தெய்வங்கள் நினச்சிட்டாங்கன்னா எப்போ அவங்க இயக்கம் ஆரம்பிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த இயக்கத்துக்கு ஒரு முக்கிய ஒரு முருகனுக்கு வீரபாகு மாதிரி நம்ம செண்பகராமன் ஐயா வந்து அந்த தோரணமலை முருகன் கோயில் அவங்க அப்பா காலத்திலேருந்து கூட இருந்ததுனால அந்த பற்று, அந்த பக்தி அதில் மிகச்சிறப்பாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆலயம்ன்றப்ப வெறும் பூஜை புனஸ்காரம் அது மட்டும் இருக்கக்கூடாது. அது தெய்வங்களுக்கு, தெய்வங்கள் வந்து நம்ம வீட்டில் குழந்தைய எப்படி குளிப்பாட்டி அதை பொட்டு வச்சு அழகு பார்க்குறோமோ அது மாதிரி நம்ம வந்து ஒரு குழந்தையாக நினச்சி அதை வழிபட்டோம்னா, அதை அலங்காரம் பண்ணி அதை ஆராதிச்சோம்னா தெய்வம் நம்மளை குழந்தையாக பார்க்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, வெறும் ஆலயத்தில் வந்து இந்த மாதிரி வேள்வி யாகம் இது மாதிரி பண்ணுறதெல்லாம் இல்லாமல் பொதுப்பணி ரொம்ப முக்கியம், சமுதாய பணி முக்கியம். என்ன ஏழைகள்லாம் வராங்க, வசதி இல்லாதவங்களாம் வராங்க, அவங்க எதிர்பார்க்குறது ஒரு நாலு நல்ல வார்த்தை, நல்ல விஷயம் அவங்களுக்கு நடக்கணும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனேன், நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு நான் நிறைய கேள்விப்பட்டேன். தோரணமலை முருகன் கோயிலுக்கு வந்துட்டு போனவங்கெல்லாம் மிகச்சிறப்பான ஒரு நிலையில் இருக்கிறாங்க. வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் இருந்தால் பத்து ஸ்டெப்பு மேலே போய் நல்லா இருக்கிறாங்க. அதோடு செண்பகராமன் ஐயா வந்து பொதுப்பணி நிறைய பண்ணிகிட்ருக்காரு, மாணவர்களுக்கு வந்து நிறைய செய்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள எல்லாரையும் அரவணைச்சி கூட்டிகிட்டு போய் கோயிலை வந்து டெவலப்மெண்ட்டுக்காக ரொம்ப உழைச்சி பா பாடுபட்டுட்டு இருக்காத நான் இங்கேருந்து பார்ப்பேன், அடிக்கடி கேள்விப்படுவோம், பார்ப்பேன். ஸோ இந்த தோரணமலை முருகனுங்கிறது வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு தலம். எல்லாரும் முருகனுடைய அடியார்கள், முருக பக்தர்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஒரு தடவை தோரணமலை முருகனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட தோரணமலை முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழா நடக்குது. மிகச்சிறப்பாக நடக்கணும். இன்னும் மேலே மேலே முருகனுடைய அருளால் அங்கே சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்களும் எல்லாரும் எல்லாரும் யாரும் இல்லைங்கிற ஒரு வார்த்தை இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தோரணமலை முருகன், நான் வணங்கும் பழனி மலை ஆண்டவன் எல்லாரும் அருள் புரியணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். வணக்கம்.